அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரண்டாவது இறை வார்த்தை. திருச்சபைக்கு வெளியே இருப்பவர்கள் குற்றவாளிகள் என நான் ஏன் தீர்ப்பளிக்க வேண்டும்? கடவுளே அவர்களுக்கு தீர்ப்பளிப்பார். உள்ளே இருப்பவர்களுக்கு நீங்கள் தானே தீர்ப்பளிக்க வேண்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். திருச்சபையிலே தவறு செய்கிற மனிதர்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பிடக்கூடிய உரிமை திருச்சபைக்கும் திருச்சபையின் மேய்ப்பர்களுக்கும் திருச்சபையின் மூப்பர்களுக்கும் ஒவ்வொரு திருச்சபையின் விசுவாசிக்கும் உண்டு. ஆனால் திருச்சபைக்கு வெளியே இருக்கிற மனிதர்கள் தவறு செய்கிற போது அவர்களை குற்றவாளிகள் என தீர்ப்பிடக்கூடிய உரிமை திருச்சபைக்கோ திருச்சபையின் மேய்ப்பருக்கோ திருச்சபையின் மூப்பர்களுக்கோ திருச்சபையின் விசுவாசிகளுக்கோ இல்லை. அவர்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பிடக்கூடிய உரிமை கடவுளுக்கு மட்டுமே உண்டு என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். திருச்சபையின் கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் திருச்சபையின் ஒழுங்கு முறைமைகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு திருச்சபைக்கு உண்டு, திருச்சபையின் மேய்ப்பர்களுக்கும் திருச்சபையின் விசுவாசிக்கும் உண்டு. எனவே திருச்சபையில் உள்ள மனிதர்கள் தவறு செய்கிற போது திருச்சபையின் மேய்ப்பர்களும் மூப்பர்களும் விசுவாசிகளும் தவறு செய்கிற மனிதரை அழைத்து அவர் செய்கிற தவற்றை சுட்டிக்காட்டி அவர் திருந்தி வாழும்படி அவருக்கு அறிவுரை சொல்ல வேண்டும். அவர் திருந்தி வாழ முயற்சிகள் எடுக்க வேண்டும். இவ்வாறு திருச்சபையின் மேய்ப்பர்களும் மூப்பர்களும் விசுவாசிகளும் முயற்சிகள் எடுத்தும் அந்த குற்றவாளி மனம் மாறாமல் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்வார் என்று சொன்னால் அவரை திருச்சபையை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். பாவம் செய்கிற மனிதரை திருச்சபையை விட்டு விலக்கி வைப்பதால் மட்டும் திருச்சபையின் கடமை முற்றிலும் முடிந்து விட்டது, திருச்சபை தன் கடமையை முற்றிலும் ஆற்றிவிட்டது, திருச்சபை தன் கடமையை முற்றிலும் செய்துவிட்டது என்று சொல்ல முடியுமா? முடியாது. மாறாக திருச்சபையை விட்டு வெளியே தள்ளப்பட்ட அந்த மனிதரும் மனம் மாறி மீட்பு பெற வேண்டும் என்று திருச்சபையும் திருச்சபையின் விசுவாசிகளும் தொடர்ந்து செபித்து அந்த மனிதரும் மனமாறி மீட்பு பெறும் போதுதான் திருச்சபை தன் கடமையை செவ்வையாக செய்கிறது, முழுமையாக செய்கிறது என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லா மனிதருக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இயேசு சிந்திய ஒரு சொட்டு ரத்தம் கூட வீணே போகக்கூடாது என்று சொன்னால் பாவத்தில் வாழ்கிற மனிதர்களுக்காக நாம் தொடர்ந்து ஒரு மனப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ந்து ஒரு மனமாக பாரத்தோடு ஜெபிக்கிற போது பரலோக பிதா நாம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு பாவிகளும் மனமாறி மீட்பு பெறும்படி செய்வார். இவ்வாறு எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்கிற பரலோக பிதாவின் திருவுளம் இந்த உலகில் நிறைவேற நாம் செயல்படுவதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். திருச்சபை எப்பொழுது தன் கடமையை செவ்வையாக செய்கிறது, முழுமையாக செய்கிறது என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய திருவுளம் இந்த பூமியில் நிறைவேற நாங்கள் முழுமையாக செயல்பட்டு இந்த உலகில் உம்முடைய ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மனிதர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.